புனித பவுலா பிரான்சிஸ்கா டி ரோஜா. இப்புனிதையை புனிதையாக்கி புகழ்பெற வைத்தவர் நம் இயேசு ராஜா. புனித பவுலா பிரான்சிஸ்கா டி ரோஜா. இப்புனிதையை புனிதையாக்கி புகழ்பெற வைத்தவர் நம் இயேசு ராஜா. புனித டி ரோஜா ஒரு இத்தாலிய துறவி. புனித டி ரோஜா ஒரு இத்தாலிய துறவி. இவர் ஒரு இறை முத்தான இறை கருவி. கத்தோலிக்க துறவியான இவர் ஒரு நெஞ்சில் கருணையுள்ள பிறவி. கத்தோலிக்க துறவியான இவர் நெஞ்சில் கருணையுள்ள பிறவி. இவர் குற்றால அருவி போல கருணை வற்றாத அருவி. கத்தோலிக்க துறவியான இவர் நெஞ்சில் கருணையுள்ள பிறவி. இவர் குற்றால அருவி போல கருணை வற்றாத அருவி. இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்றாம் ஆண்டு நவம்பர் ஆறாம் நாள் இத்தாலியில் உள்ள கிரேசியாவில் பிறந்தார். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்றாம் ஆண்டு நவம்பர் ஆறாம் நாள் இத்தாலியில் உள்ள கிரேசியாவில் பிறந்தார். இவர் துறவு வாழ்வு வாழ்வதற்காக குடும்ப உறவுகளையும் துறந்தார். ஏழைகளுக்கு சேவை செய்வதே இவரின் இலக்கு. ஏழைகளுக்கு சேவை செய்வதே இவரின் இலக்கு. இறைவனை பூசிப்பதும் ஏழைகளை நேசிப்பதும் தான் இவரின் குல வழக்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு கிராசியாவில் காலரா நோய் காவு வாங்கியது மக்களை. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு கிரேசியாவில் காலரா நோய் காவு வாங்கியது மக்களை. அப்போதுதான் இவர் நன்றாக உணர்ந்தார் ஏழை மக்களின் வாழ்வியல் சிக்கலை. அப்போது காலரா நோயாளிகளுக்கு இவர் செய்தது தன்னார்வ தொண்டு. அப்போது இவர் காலரா நோயாளிகளுக்கு செய்தது தன்னார்வ தொண்டு. ஏழை நோயாளிகளை நேசித்தது அவர்கள் படும் பாட்டை கண்டு. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதாம் ஆண்டு இவரால் நிறுவப்பட்டது கருணை சகோதரிகள் சபை. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதாம் ஆண்டு இவரால் நிறுவப்பட்டது கருணை சகோதரிகள் சபை. ஏழைகள் மீது இரக்கம் காட்டுவதில் இந்த அருள் சகோதரியும் அன்னை தெரசாவின் வகை. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதாம் ஆண்டு இவரால் நிறுவப்பட்டது கருணை சகோதரிகளின் சபை. ஏழை மீது இரக்கம் காட்டுவதில் இந்த அருள் சகோதரியும் அன்னை தெரசாவின் வகை.
இவர் செவித்திறன் இல்லாத பிள்ளைகளுக்கு பள்ளி தொடங்கி சரித்திரம் படைத்தார். இவர் செவித்திறன் இல்லாத பிள்ளைகளுக்கு பள்ளி தொடங்கி சரித்திரம் படைத்தார். இவர் அந்த தரித்திரம் பிடித்தவர்களின் கண்ணீரை பவித்திரமாய் துடைத்தார். இவர் செவித்திறன் இல்லாத பிள்ளைகளுக்கு பள்ளி தொடங்கி சரித்திரம் படைத்தார். இவர் அந்த தரித்திரம் பிடித்தவர்களின் கண்ணீரை பவித்திரமாய் துடைத்தார். கருணை சகோதரிகள் சபை காட்டியது இயேசுவைப் போல ஏழைகள் மீது எல்லையற்ற அன்பு. கருணை சகோதரிகள் சபை காட்டியது இயேசுவைப் போல எல்லையற்ற அன்பு. உடல் ஊனமுற்றோருக்கு உதவி செய்வதுதானே ஞானமுள்ளோரின் பண்பு. வறுமையில் வாடுவோருக்கு பெருமையோடு உதவி செய்கிறது இச்சபை. வறுமையில் வாடுவோருக்கு பொறுமையோடு உதவி செய்கிறது இச்சபை. இந்த கருணைமிக்க சபையால் பெருமை அடைகிறது கத்தோலிக்க திரு அவை. இயேசுவைப் போல அன்பு காட்டுவதுதான் இந்த கருணை சகோதரிகளின் பண்பு. இயேசுவைப் போல அன்பு காட்டுவதுதான் இந்த கருணை சகோதரிகளின் பண்பு. இந்த அருள் சகோதரிகள் சபை காட்டுவது ஏழைகள் மீது இயேசுவைப் போல அன்பு. இயேசுவைப் போல அன்பு காட்டுவதுதான் இந்த கருணை சகோதரிகள் சபையின் பண்பு. இந்த அருள் சகோதரிகள் சபை காட்டுவது ஏழைகள் மீது இயேசுவைப் போல அன்பு. இந்த கருணை சபை அருள் சகோதரிகளை வாழ்த்துகிறது இக்கவிதை. இந்த கருணை சபை அருள் சகோதரிகளை வாழ்த்துகிறது இக்கவிதை. கால கணிப்பில் மிக மிக புனிதமானது இப்புனிதையின் சரிதை. இப்புனிதை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இப்பூவுலகையும் துறந்தார். இப்புனிதை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இப்பூவுலகையும் துறந்தார். இவர் திரு அவையைப் போல தித்திக்கும் இத்தாலியிலுள்ள பிரேசியாவில் தான் இறந்தார். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு திருத்தந்தை பன்னிரெண்டாம் பயஸ் முத்துப்பேறு பட்டம் தந்தார். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு திருத்தந்தை பன்னிரெண்டாம் பயஸ் முத்துப்பேறு பட்டம் தந்தார். இப்புனிதை ஆயிரத்தி ஐ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் இத்திருத்தந்தையின் திருக்கரங்களால் புனிதர் பட்டத்தையும் வென்றார்.
இப்புனிதையை புனிதராக்க வேண்டும் என்பது இறை இயேசுவின் திட்டம். இப்புனிதையை புனிதராக்க வேண்டும் என்பது இறை இயேசுவின் திட்டம். இவர் இறை இவர் இறையரசு இறையரசர் இயேசுவைப் போல ஏழைகளுக்கு இரக்கம் காட்டியதால் இவரின் சிரசை சுற்றி மின்னுகிறது இறையரசின் ஒளி வட்டம். இவர் இறையரசர் இயேசுவைப் போல ஏழைகளுக்கு இரக்கம் காட்டியதால் இவரின் சிரசை சுற்றி மின்னுகிறது இறை அரசின் ஒளி வட்டம்.